கோயம்புத்தூர் சங்கனூர் பகுதியில் கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த 2 மாடி வீடு மற்றும் ஓட்டு வீடு இடிந்து விழும் பதபதைக்கும் காட்சி வெளியாகியுள்ளது.
அண்ணா, அண்ணா, இங்க வா. அண்ணா அண்ணா அண்ணா, தலைக்கு மேல ஒயர். ஐயோ.
கோவை மாநகரம் சங்கனூர் பகுதியில் சாக்கடை கால்வாய் உள்ளது. மாநகராட்சி சார்பாக அந்த கால்வாயை தூர்வாரும் பணியின் போது தரைமட்டமாக இடிந்து விழுந்துள்ளது. அதேபோல அருகில் இருந்த ஓட்டு வீடும் இடிந்து விழுந்துள்ளது. அருகில் இருந்தவர்கள் வீடு இடியும் காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். தற்போது சமூக வலைதளங்களில் இந்த காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. கால்வாய் அருகே வீடு கட்டப்பட்டிருந்ததால் மாநகராட்சி இன்னும் அந்த வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது அந்த வீடுகள் இடிந்து விழுந்துள்ளன. மண்ணரிப்பு காரணமாக வீடுகள் சரிந்து விழுந்த நிலையில் முன்னெச்சரிக்கையாக வீட்டில் இருந்தவர்கள் அங்கிருந்து வெளியேறியிருந்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.